ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா scrunchies, அதாவது Hair band எப்படி நம்ம வெட்டி தைக்கிறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோ. Hair band வந்து நம்ம கடையில் வாங்கணும்னு அவசியம் கிடையாது, நம்மளே தச்சுக்கலாம். ஈஸியாக எப்படி நம்ம வெட்டி தைக்கிறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது வந்து நான் வந்து ஷாட்டன் கிளாத் வாங்கி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து நம்மளுக்கு சுடிதார் மெட்டீரியல், சுடிதார் தைக்கிறீங்க, இல்லை ஒரு ஜாக்கெட்டை ப்ளவுஸு, நம்ம லைனிங் ப்ளவுஸே தைக்கிறோம், ப்ளவுஸ்க்கு மேட்சான சாரீக்கு மேட்சான ப்ளவுஸில் தான் நம்ம கட் பண்ணி தைப்போம் இல்லையா? அந்த மாதிரி தைக்கிறப்ப நம்ம சாரீலேருந்து கூட பீஸ் வெட்டிக்கலாம், அல்லது நம்ம ப்ளவுஸ் பிட்டிலேருந்து கூட பீஸ் வெட்டிக்கலாம். சுடிதார் மெட்டீரியலில் நம்மளுக்கு பிட்டு விழுகும் இல்லையா, அதில் கூட நம்ம வெட்டி இந்த மாதிரி பேண்டு தைச்சிக்கலாம். அதுக்கு வந்து சின்ன எலாஸ்டிக் ஹேர் பேண்டு தைக்கிற எலாஸ்டிக்னு அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்டேஷ்னரி ஷாப்பில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அது வந்து மீட்ரு 5 ரூபா தான். அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. அது வந்து 3 வெரைட்டியில் கிடைக்கும். இதை விட ஒல்லியாகவும் இருக்கும். அப்புறம் வந்து நம்ம நூல் பைப்பிங் வைப்போம் பாருங்க, ஒரு த்ரெட்டு, அந்த த்ரெட் அளவுக்கு எலாஸ்டிக் இருக்குது, அதுவும் வைக்கலாம். அதுக்கப்புறம் மேட்சிங்காக நூல் வேணும். என்ன கலரில் நம்ம தைக்க போகிறோமோ அதே கலரில் நூல் வேணும். 2 ஊக்கு, பெரிய ஊக்கா சேஃப்டி பின் சொல்லுவோம் இல்லையா, அந்த சேஃப்டி பின் 2 வேணும். அவ்வளோதான். இதை ரொம்பவே எளிமையாக தைச்சிடலாம். நம்ம இப்போ வந்து நான் வந்து 3 அளவுகள், அதாவது இது ரெண்டும் ஒரே அளவுக்கு துணி வெட்டி தைச்சது, இது வந்து அளவு கம்மியாக வெட்டுனது, அதனால் உங்களுக்கு சைஸ் காமிக்கிறதுக்காக நான் வச்சுருக்கேன். இப்போ இந்த அளவில் எப்படி நம்ம அளவெடுக்கணும், இதுக்கு எப்படி அளவெடுக்கணும் அப்படின்றதை சொல்லிடுறேன். நான் வந்து இந்த அளவில் உங்களுக்கு நான் தச்சு காமிக்கிறேன். இந்த சாட்டின் கிளாத் வந்து மீட்ரு வந்து 70 ரூபா 80 ரூபா தான் இருக்கும். நான் ஒரு 1/4 மீட்ரு தான் வாங்கினேன். அதில் ஒரு 4 இது நான் தச்சுட்டேன். இப்போ பாருங்கள், இப்போ கரை கரையும் ஒன்றா போட்டு இப்படி மடித்த மணி இருக்கு இல்லையா, இந்த அகலத்தை இந்த மடிப்பை நமக்கு இந்த அகலமே போதுமானது ஒரு பேண்டுக்கு. இந்த பக்கம் ஒரு பேண்டு. இப்போ இந்த அகலம் வந்து உயரம் பேண்டுக்கு வந்து நம்ம இதுதான் இந்த நெட்டு, இவ்வளோ சுருக்கு வரணும்னா இந்த நெட்டு நம்ம வைக்கணும். இந்த அகலம் இருக்கு பாருங்க, இந்த இதுக்கு வந்து நம்ம டபுளாக அப்படியே மடித்து தைப்போம். அப்போ வந்து இது வந்து 4 இன்ச்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தைக்கிறதுக்கு இந்த மாதிரி தைக்கிறோம் அப்படின்னா நமக்கு 3 இன்ச்சு போதுமானது. துணியோட உயரம் வந்து நம்ம சின்ன பேண்டாக தைக்கணும், இந்த மாதிரி சின்னதாக வேணும் அப்படின்னா உங்களுக்கு உயரம் வந்து 3 இன்ச்சு குறிச்சிங்கன்னா போதுமானது. அகலம் வந்து ஒரு 20 இன்ச்சு வச்சிங்கன்னா போகும்.
3 இன்ச்சு வச்சுக்கிறோம். இதை வந்து 20 இன்ச்சுக்கு எடுத்துக்கிறோம். இப்போ இந்த துணியில் அப்படியே நம்ம ரெட்டையை மடித்து போட்டதில் 21 இருக்குது. ஒரு இன்ச்சு கூடுதலாக வர்றனால ஒன்றும் கிடையாது, நம்ம 21 வச்சுக்கிறோம். இப்போ இந்த மாதிரி வந்து வேணும் அப்படின்னா இதே அகலமே வச்சுக்கலாம். உயரத்தை மட்டும் நீங்கள் கூட்டிக்கலாம். உயரம் வந்து 4 இன்ச்சு வச்சுக்கிறோம். உயரம் 4 இன்ச்சு. இந்த அகலம் துணியில் 20 21 இருக்குது, அதவே வச்சுக்கலாம். இல்லை இதை விட நல்லா உங்களுக்கு நிறைய சுருக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கூடுதலாக ஒத்தையாக போட்டு கூடுதலாக விரித்து விட்டு வெட்டிக்கலாம். இந்த மாதிரி தான் அளவு எடுக்கணும். அதே போல் சுடிதார் மெட்டீரியல் துணி, இந்த மாதிரி சின்ன சின்ன பிட்டு துணி நம்ம விழுந்தா கூட இதில் கூட நம்ம பேண்டு தைக்கணும்னா இந்த மாதிரி நெட்டு பீஸாக எடுத்து நம்ம இந்த அகலம் எவ்வளோ தேவையோ வச்சுக்கலாம். அதே போல் சுருக்கு எவ்வளோ நமக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நம்ம துணி எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். அதே போல் தான் எலாஸ்டிக்கும் அகலத்தை, இந்த சுருக்கு அகலத்தை நீங்கள் கூட்ட கூட்ட எலாஸ்டிக்கை கொஞ்சம் கூடுதலாக வச்சுக்கணும். இல்லை இந்த மாதிரி நார்மலாக போதும் அப்படின்னா நீங்கள் எலாஸ்டிக் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ நான் எலாஸ்டிக் அளவு எடுக்கையில் உங்களுக்கு சொல்கிறேன். உயரம் பாருங்கள், 4 இன்ச் வச்சுருக்கேன். அகலம் பாருங்கள், அந்த துணியை அப்படியே மடித்த மணி எடுத்தேன், 21 இன்ச் வந்தது. அதை எடுத்தாச்சு. இப்போ இதில் தான் நம்ம இந்த அளவுக்கு இருந்தால் போதுமானது. நான் வந்து 4 இன்ச்சு வைக்கிறப்ப உங்களுக்கு பெரிய போ மாதிரி வரும், பெரிய scrunchies Hair band வரும். இப்போ நம்ம இதை எப்படி தைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து தையல் இப்போ தான் பழகிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா கூட இந்த பேண்டு வந்து Hair band நீங்கள் ரொம்பவே எளிமையாக தைச்சிடலாம். சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக சேல்ஸ் பண்ணலாம். இல்லை நம்மகிட்ட வந்து கஸ்டமர் தைக்க கொடுக்குறாங்க, அவங்க வந்து கலர் கலராக பேண்டு போடுறவங்க அப்படின்னா நம்ம தாராளமாக அவங்க ப்ளவுஸ் துணியிலேயே இந்த மாதிரி ஒரு நெட்டு பீஸ் எடுத்து, ஏன்னா மிச்சம் ப்ளவுஸு சாரீ ப்ளவுஸுன்னு எல்லாம் கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து மிச்ச துணி நிறையா விழுகும். அந்த மாதிரி விழுகிறப்ப இந்த மாதிரிலாம் நீங்கள் பேண்டு தச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக வாங்கிட்டு போவாங்க. அதே போல் சுடிதார்லேயும் அப்படி தான் மெட்டீரியல் எடுத்து கொடுப்பாங்க, இல்லை டாப் மட்டும் தைக்க கொடுப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப கண்டிப்பாக வந்து நமக்கு பிட்டு துணி விழுகும். அதில் இந்த மாதிரி பேண்டு கலர் கலராக மேட்சிங்காக போடுறவங்க நம்மளுக்கு தெரியும் நம்ம கஸ்டமர் எப்படின்னு. நம்ம பாருங்கள், ஷாட்டின் கிளாத்துங்கிறப்ப இது வலுவலுன்னு இருக்குது. இதுதான் வெளிப்பக்கம். நம்ம தைக்கிறதெல்லாம் உள்பக்கம் தான் தைக்க போகிறோம். இந்த ஒரு ஓரம் வந்து கரைப்பகுதி இருக்குது, அதனால் ஓரத்தை நம்ம மடிக்க தேவையில்லை. இந்த ஓரம் வந்து பிசுறு பகுதி, அதனால் நம்ம இந்த ஓரத்தை ஒரு மடிப்பு மட்டும் மடிச்சிங்கன்னா போதுமானது.
இந்த ஓரத்தை மடித்தாச்சு. இப்போ இது வெளிப்பகுதியை இப்படி மடிக்கிறோம். தையல் வந்து உள்பகுதியில் போட போகிறோம். சமமாக அப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த அளவுக்கு ஒரு 1/4 இன்ச்சு இல்லை அரை இன்ச்சு அளவுக்கு தாராளமாக நீங்கள் தைக்கலாம். ரொம்ப ஒட்டி தைச்சிங்கன்னா நமக்கு பேண்டு பிரிஞ்சுக்கிட்டே வந்துடும். அதனால் தாராளமாக தைக்கலாம். பாருங்கள், இந்த இடத்துல ஓரத்தில் இலையாடிடுங்க. அதே போல் இந்த கடைசிலையும் மடித்து தைக்கையில் ஓரத்தில் இலையாடிடும். தைச்சதுக்கப்புறம் இந்த மடிப்பு பகுதியை நல்லா இப்படி அழுத்தி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு அப்போ தான் வெளிப்பக்கம் திருப்பினப்ப அது கொஞ்சம் ஃபினிஷிங்காக அழகாக இருக்கும். இப்போ வந்து ஒரு ஊக்கு எடுத்துக்கலாம். நல்லா பெரிய ஊக்காக வச்சுக்கோங்க. இந்த கரைப்பகுதி இருக்கு இல்லையா, உங்களுக்கு ரெண்டு பக்கமும் கரைப்பகுதி வராட்டாலும், ஏன்னா நம்ம வந்து இது வந்து நான் ஷேட்டன் துணி வாங்கினதில் வெட்டுறதுனால ஒரு பக்கம் கரைப்பகுதி இருக்கும். நீங்கள் இப்போ நம்ம சாரி ப்ளவுஸ்லேயோ இல்லை சுடிதார்லேயோ வெட்டுறப்ப கரைப்பகுதி கிடைக்காது. அப்படி கிடைக்காத பட்சத்துக்கு நீங்கள் ரெண்டு பக்கமும் இதே போலயே மடித்து தைச்சிடலாம். மடித்து தைச்சிட்டு ஏதாவது ஒரு பகுதியில் இந்த இப்படி விரித்து இதில் குத்திக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம இதை இப்படி வச்சு வெளிப்பக்கம் திருப்பணும் இல்லையா, அதுக்காக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஊக்கு அப்படி விட்டோம்னா நமக்கு வெளிப்பகுதி வெளியில் வந்துடும். இப்போ வெளிப்பக்கம் நம்ம திருப்பியாச்சு, ஊக்கு எடுத்துடலாம். இப்போ இந்த சைஸுக்கு நம்ம எலாஸ்டிக் வந்து நான் 9 இன்ச்சு எடுக்கிறேன். எதுக்காக அப்படின்னா நமக்கு இந்த ரவுண்டு ஹேர் பேண்டுக்கு ரவுண்ட் ஷேப்புக்கு வந்து 7 இன்ச்சு போதுமானது. ஆனால் நம்ம இந்த எலாஸ்டிக்கை முடிச்சு போடுவோம், அதுக்காக ஒரு 2 இன்ச்சு கூட வச்சுக்கலாம். இந்த சைஸுக்கு இந்த சைஸ் போதும். நீங்கள் இதே இந்த அகலத்தை நீங்கள் கூட எடுத்து சுருக்கு நிறையா வரணும்னு எடுத்திருந்தீங்கன்னா ஒரு 1 இன்ச்சு கூட வச்சுக்கலாம், அதுக்கு மேலே தேவையில்லை. பாருங்கள், எலாஸ்டிக்கை இழுக்கக்கூடாது. எலாஸ்டிக் அப்படியே வச்சு டேப்பை வச்சு அளந்துக்கோங்க. 9 இன்ச்சு, 9 இன்ச்சுக்கு கட் பண்ணிக்கிறோம்.
ஒரு ஓரத்தில் இந்த மாதிரி நல்லா குத்திக்கோங்க, நடுவில் குத்துங்க. அதே போல் இந்த ஓரத்துலையும் இன்னொரு ஊக்க வச்சு இப்படி குத்துறோம். குத்திட்டு இந்த எலாஸ்டிக்கை நம்ம இந்த துணிக்குள்ளே விடணும், தச்சு வச்சுருக்க துணிக்குள்ளே. அதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்படி ஒரு பக்கம் விட்டோம்னா இன்னொரு பக்கம் வந்து நமக்கு துணி அதிகம் இருக்கனால இழுத்துக்கிட்டு உள்ளே போயிடும். அதனால என்ன பண்ணுறோம், இது உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு கார்னரில் இந்த ஓரம் இல்லைன்னா அந்த ஓரம் எதுலையாவது இந்த மாதிரி குத்தி வச்சுக்கோங்க. ஒரு பகுதியை மட்டும் எலாஸ்டிக்கோட ஒரு ஓரத்தை குத்தி வச்சுக்கிறோம். மறு ஓரத்தை என்ன பண்ணுறோன்னா இதுக்குள்ளே விடுறோம். ஊக்க இப்படி உள்ளே விட்டு எப்படி நம்ம நாடா கோர்ப்போமோ அது போல் உள்ளே கோர்க்குறோம். இப்போ எலாஸ்டிக் வந்துடுச்சு. ரெண்டு பக்கமும் எலாஸ்டிக் இருக்குது. இப்போ என்ன பண்ணுறோன்னா, இங்கே நம்ம குத்தி வச்சுருந்தோம் இல்லையா, இந்த துணியை மட்டும் எடுத்து விட்ருங்க. அப்போ எலாஸ்டிக்கை குத்திக்கும். இப்போ பிடிச்சிக்கோங்க நல்லா, டக்குன்னு உள்ளே போயிடும். அதனால் இப்படி நல்லா பிடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த ஊக்கெல்லாம் கழட்டிடலாம். வந்து நம்ம தைக்கிறதெல்லாம் ரொம்ப சிரமம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு இன்ச் அளவுக்கு நம்ம கூடுதலாக தான் எடுத்திருக்கோம், 2 இன்ச்சு. ஒரு இன்ச் அளவுக்கு இந்த இடத்துல பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு முடிச்சு போட போகிறோம். ஒரு 3 முடிச்சு நல்லா போட்டு விட்ருங்க. முடிச்ச போட்டுட்டு இன்னும் நல்லா டைட் பண்ணிக்கலாம். முடிச்ச போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா டைட் பண்ணி இழுத்தோன்னா நமக்கு சரியாக வந்துடும். 3 முடிச்சு போதுமானது. அப்புறம் டைட்டு கொடுத்தோன்னா நமக்கு டைட் ஆகிடும். அவ்வளோதான். இப்போ இதை இப்படி இழுத்துக்கோங்க. இதை இப்படி இழுத்திங்கன்னா நமக்கு டைட் கிடச்சிரும். இங்கே இழுத்தோன்னா நமக்கு டைட் ஆகிடுச்சு. இப்போ இந்த முடிச்சு பகுதியை இந்த துணிக்குள்ளே விட்டுறோம். பாருங்கள், இப்படி விட்டுருங்க. நல்லா கையை விட்டே தாராளமாக போயிடும். அதுக்கப்புறமா இந்த தையல் பகுதி இருக்கு பாருங்கள், நம்ம தச்சோம் இல்லையா சைடில், இந்த தையல் பகுதியும் இந்த பகுதியோட தையல் பகுதியும் ஒன்றா வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. கீழ்ப்பகுதியில் வர்ற மாதிரி எலாஸ்டிக்கு இந்த மாதிரி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறோம், இந்த ஓப்பன் பகுதியை நம்ம தைக்கணும். அதுக்கு என்ன பண்ணுறோன்னா இப்படி உள்ளே விட்டுருங்க.
ஒரு இதுக்குள்ளே இன்னொன்னா விட்டுருங்க. இப்படி விட்டுட்டோன்னா உங்களுக்கு அழகாக இருக்கா? இப்போ என்ன பண்ணுறோம், எலாஸ்டிக் கீழ்ப்பகுதியில் இருக்கணும். இப்போ இது மேலே ஒரு தையல் போடுறோம். ஒரு தையல் போட்டுட்டு ரெண்டாவது தையலில் ஓரத்தில் இந்த இடத்துல இலையாடிருங்க. மொதல் தையல்லே இலையாடினீங்கன்னா உங்களுக்கு அழகாக இருக்காது. இப்போ நான் தையல் போட்டு காமிக்கிறேன். ஓரத்தில் எலாஸ்டிக் இருக்கனால அதே போல் இந்த பிசுறு துணியும் இருக்கும், நம்ம தச்ச துணியும் கொஞ்சம் கனமாக தான் இருக்கும். கொஞ்சம் கவனமாக தைங்க. இப்போ அப்படியே எடுக்காமல் அப்படியே திருப்பிடுவோம். திருப்பிட்டு இலையாடுறோம். இந்த ஓரத்தில் இலையாடி அவ்வளோதான். அழகான Hair band நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் இதை தையல் உள்பகுதியில் போகிற மாதிரி எடுத்து விட்டுக்கலாம். சூப்பராக இருக்கு பாருங்கள். ரொம்பவே எளிமையான மெத்தடு. இதே போல் நீங்கள் எந்த துணியில் வேணாலும் நீங்கள் பேண்டு தைச்சிக்கலாம். ரொம்பவே சூப்பராக அழகாக தைச்சிட்டோம். இது நம்ம தைச்சது. இது நான் முன்னாடியே தைச்சி வச்சுருந்தது. scrunchies Hair band எப்படி தைக்கிறது, வெட்டி தைக்கிறது அப்படின்றத பார்த்தோம். தெளிவாக எப்படி அளவெடுக்கணும் எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்தோம். இதே போல் நீங்களும் தைச்சு பாருங்கள். கலர் கலராக பேண்டு போட்டுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.